ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் என் வணக்கம். நேற்று காந்தியோட நினைவு நாள். பிரதமர் காந்தியோட சிலைக்கு மாலையிட்டார், மரியாதை பண்ணார். ஆனால் ஒன்று உங்களுக்கு தெரியணும், அதே பார்லிமெண்ட்டில் சாவர்கருங்கிறவருக்கும் ஒரு சிலையை வச்சார், மாலை போட்டு அவரோட பர்த்டே அன்னைக்கு கொண்டாடுறது உண்டு. யார் இந்த சாவர்கர்? பிஜேபியோட இருந்து பிரதமரின் முன்னாள் குருநாதரான லால் கிஷன் அத்வானியோட சீடராக இருந்த சுதீந்திர குல்கர்னிங்கிறவர் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு வாட்டி இவங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து அவருக்கு பாரத் ரத்னா கொடுக்கணும்னு பார்த்தாங்க. அப்போ இருந்த பிரசிடெண்ட் கேஆர் நாராயண் அதில் கையெழுத்து போட மாட்டேன்னு மறுத்து விட்டார். ஆனால் இப்போது அவங்கள்ட்ட கம்ப்ளீட் மெஜாரிட்டி இருக்குது, என்ன வேணால் செய்யலாம். அதனால் பாரத் ரத்னா கொடுத்தாலும் சந்தேகம் இல்லை, கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஆனால் கோட்ஸேக்கும் சவர்கருக்கும் நிறைய லிங்க் இருக்குங்கிறத அந்த ஆர்டிக்கலில் சொல்கிறார். சவர்கருக்கும் காந்தியோட கொலை வழக்கில் சார்ஜ் பண்ணாங்க. அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லி விடலை, அவருக்கு அகேன்ஸ்டாக சாட்சிகள் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறார். பின்னாடி ரிசர்ச் பண்ணதில் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி சாட்சி இருந்தது, அவரோட பர்சனல் செக்ரட்டரி, பாடி கார்டு இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாராயண் ஆப்தையும் கோட்ஸேயும் காந்தியை சுடுறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி சவர்கர் சதனில் போய் சவர்கரை பார்த்து பேசி, சவர்கர் வந்து வேலையை முடிச்சுட்டு வாங்க, என் ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னதா அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. ஆனால் இந்த மும்பை போலீஸ் யார் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களோ அவங்க இவங்க ரெண்டு பேரையும் கோர்ட்டில் கூப்பிடலை. பல பேர் அப்ரூவராக அந்த கேஸில் மாறிட்டாங்க. அதனால் சவர்கர் மேலே எவிடன்ஸ் இருக்கல அன்னைக்கு, அதனால் அந்த கேஸ்லேன்னு அவர் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவரோட சீடர்களாக இருந்த கோட்ஸேயும் கோவிந்த் ஆப்தேயும் டெஃபினட்டாக வந்து காந்தியை வந்து சுட்டது உண்மை. கோட்ஸேக்கும் கோவிந்த் ஆப்தேக்கும் பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கொடுத்து காந்திக்கு அகென்ஸ்டாக எழுதுறதுக்கு ஒரு பேப்பர் ஆரம்பிக்க சொன்னதும் உண்மை. சவர்கர் ஜெயிலில் இருக்கும்போது அந்தமானில் பிரிட்டிஷுக்கு மன்னிப்பு கடிதாசி எழுதி, என் மன்னிப்பு கேட்டு என்னை விட்டுடுங்க, நான் வந்து ரொம்ப லாயலாக இருப்பேன்னு கேட்டதும் உண்மை. இஸ்லாமியர் பெண்மணிகள் மேலே பாலியல் தாக்குதல் பண்ணுங்கன்னு இந்துக்களுக்கு சொன்னதும் உண்மை. சவர்கர் வந்து ஹிந்து ராஷ்டிரா கேட்டதும் உண்மை. அவர் காந்தியை கண்ணாபின்னான்னு பேசினதும் உண்மை. காந்தி வந்து குவிட் இந்தியா மூமெண்ட், வெளியேனே வெளியேறுங்கிற மூமெண்ட் ஆரம்பித்து செகண்ட் வேர்ல்டு வாரில் நம்ம சோல்ஜர்ஸ் ஃபைட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதும் உண்மை. ஆனால் சவர்கர் வந்து இந்தியர்களை வந்து வேர்ல்டு வார் டூவில் சண்டை போடுங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட ஆசாத் ஹிந்து ஃபௌது நம்ம நாட்டுக்கு விடுதலை கொண்டு வரணும்னு சண்டை போடுறச்ச கூட பிரிட்டிஷ் சார்பாக சண்டை போட்டு நேதாஜியோட ட்ரூப்ஸோடையும் சண்டை போடுங்கன்னு சொன்னதும் உண்மை. இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட்டில் இவங்க பங்கெடுக்கலை. இன்னைக்கு வெறுப்பு அரசியல் பண்ணி எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் இவங்க காந்திக்கு மாலை போட்டு காந்தியை ஆனர் பண்ணுறேன்னு சொல்கிறதும் ஒரு ட்ராமா, கண் துடைப்பு தான். ஏன்னா அடுத்த வாரமே சவர்கருக்கு மாலை போடுவாங்க. தம் மெட்ராஸில் வெஸ்ட் மாம்பலத்தில் ஜெயித்த கவுன்சிலர் கோட்ஸே நல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கோட்ஸே ஆண்டி அப்படிங்கிற பேரும் உண்டு. இது மாதிரி இருக்கிறவங்க காந்தி படத்துக்கு மாலை போட்டு யாரை ஏமாத்துறாங்க? நன்றி, வணக்கம். நான் காங்கிரஸில் இருப்பதே பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.